மோனிகா, இங்க பாத்தியா உன்னோட குட்டி தம்பி?
தம்பியா? குடுமா.
பாத்து பாத்து பத்ரோ.
செல்லம், அக்காவோட பட்டு குட்டி, செல்ல குட்டி, அம்மா குட்டி, எப்படி இருக்கீங்க?
ஐசக், இங்க வாப்பா, உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்க பாரு, அம்மா உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஊட்டிக்குடி என் செல்லக்குட்டி. மம்மம் சாப்பிடுங்க. என்னங்க, எப்படி இருக்கு? சூப்பரா?
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்க.
இருமா, பாப்பா கூட்டிட்டு இருக்கல, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
அம்மா, எப்ப பார்த்தாலும் அவனே தானம்மா கவனிச்சிட்டு இருக்கீங்க, என்ன கவனிங்க, எனக்கு பசிக்குது, சாப்பாடு கொடுங்க.
அம்மா, அவன் குழந்தைம்மா, அவனை தானே ஃபர்ஸ்ட் கவனிக்கணும்.
சரி, அவனை ஏன் கவனிச்சுக்கோங்க, நான் போறேன்.
பாருப்பா, அக்கா ஏன் இவ்வளவு கோவப்பட்டுட்டு போறா? சரி, நீ சாப்பிடுப்பா.
எப்ப பார்த்தாலும் ஐசக்கு ஐசக்கு, அவனே தான் கவனிச்சிட்டு இருக்காங்க. நான் ஒருத்தி இருக்கிறதையே மறந்துட்டாங்க. ஏய், ஒண்ணு வேணாம், போடா, எல்லாம் உன்னாலதான். வரான் பாரு.
மோனிகா, ஏமா தம்பிக்கிட்ட அப்படி பேசிட்ட? அவன் அழுதுட்டு இருக்காமா. சரி சாப்பிடவா.
பின்ன என்னம்மா, எப்ப பார்த்தாலும் ஐசக் ஐசக் ஐசக், அவங்களே தான் நீங்க கவனிச்சிட்டு இருக்கீங்க, என்ன கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேன்றீங்க.
ஏமா, அவன் குழந்தைமா, நீ தானேம்மா பாத்துக்கணும்.
ஓ, அப்ப அவன் குழந்தைனா நீங்களே பாத்துக்கோங்க, முதல்ல இங்க இருந்து போங்கம்மா. இவனால எங்க அம்மா என் மேல பாசத்தையே காமிக்க மாட்டேன்றாங்க. இவனுக்கு ஏதாவது பண்ணணுமே. அம்மா,
என்ன மோனிகா?
அம்மா, நான் தம்பியை கூட்டிட்டு வெளியே போயிட்டு வரட்டுமா?
தாராளமா கூட்டு போயிட்டு வாமா. ஆனா பத்திரமா, தம்பிய பத்திரமா பாத்துக்கோமா.
அம்மா, அதெல்லாம் நான் தம்பிய பத்திரமா பாத்துக்கிறேம்மா.
ஐசக், இங்க பாருப்பா, வெளியே போற, பத்திரமா போயிட்டு வரணும். அக்கா கையை விட்டு எங்கேயும் போக கூடாது, சரியா? பாய் பாய், பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். ஆஹா, இந்த இடம் நல்லா காலியா இருக்கு, இவனை இங்கே விட்டு போயிடலாம். ஐசக், நீ இங்கே இரு, அக்கா போயிட்டு வரேன்.
அக்கா, எங்க
ஐசக், நீ இங்கேயே அமைதியா இருந்தனா நான் உனக்கு கடைக்கு போய் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வருவேன், சரியா? அமைதியா இங்கேயே நில்லு.
அக்கா சீக்கிரம் வாக்கா.
சரி சரி, நான் சீக்கிரமா வரேன். ஆனா எக்காரணத்து கொண்டும் நீ இங்க இருந்து வேற எங்கேயுமே போக கூடாது. இங்கேதான் இருக்கணும், அக்கா வர வரைக்கும், சரியா?
சரிக்கா.
யாரும் பாக்கல, விட்டு ஓடிட வேண்டாம்.
அக்கா இன்னும் காணுமே. அக்கா இங்கே இருக்கா சொன்னாங்களே. அக்கா எப்ப வருவாங்க? அம்மா, பயமா இருக்கு. எங்கம்மா போன? மாமா.
பசங்க இன்னும் ஆளை காணுமே, எப்ப போனாங்க? போன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்களே. ஐயோ, எப்ப வருவாங்கன்னு தெரியலையே, எவ்வளவு நேரம் ஆகுது?
அம்மா,
மோனிகா, தம்பி எங்கம்மா?
தம்பி அப்பவே வந்துட்டானேமா.
என்னம்மா வந்துட்டான்னு சொல்ற? அவனை நீ தானம்மா கூப்பிட்டு போன?
அம்மா, அவன் கிளம்பி வந்துட்டானா? அதுக்கு என்னென்னம்மா பண்ண சொல்றீங்க?
மோனிகா, என்ன நீ இவ்வளவு கேர்லெஸ்ஸா பதில் சொல்ற? உன்கிட்ட நான் எத்தனை வாட்டி சொன்னேன் அவனை பத்திரமா பாத்துக்க சொல்லி. அப்போ அவனை தொலைச்சிட்டியா?
என்ன தம்பி தொலைஞ்சிட்டானா?
ஐசக், தம்பி எங்கடா இருக்க?
அம்மா அழுவாதம்மா, தம்பி போனா என்னம்மா, அதான் நான் இருக்கேனே.
ஐசக், இங்க வாப்பா.
ஐசக், நீ எப்படி இங்க வந்த?
என்ன தம்பி எப்படி வந்தானா? அவனை எங்க நீ தொலைக்கலான்னு பாத்தியோ அங்க அவன் அழுதுறத பார்த்து ஒருத்தவங்க கூட்டிட்டு வந்து விட்டாங்க. உனக்கு தம்பி மேல கோவம் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு நீ மோசமா போவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
பின்ன எப்ப பார்த்தாலும் நீங்க தம்பி தம்பின்னு அவனே தானே கவனிச்சிட்டு இருக்கீங்க. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
இவ்வளவு ஆனதுக்கு அப்புறம் எனக்கு 2 பசங்கள, எனக்கு ஒரு பையன் தான். இனிமேல் நீ வீட்டுல இருக்க வேணாம், போ, வீட்டு விட்டு வெளியே போ, வீட்டு விட்டு வெளியே போ, போ, வெளியே போனா வெளியே போ.
வேணாமா
இங்க பாரு, உன் தம்பி உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கான். இத புரிஞ்சுக்காம அவனை தொலைக்கலான்னு பாத்தியே.
தம்பி, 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 என்ன மன்னிச்சுக்கோப்பா. உன் பாசத்தை புரிஞ்சுக்காம நான் போயிட்டேன். என்னது?